வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த 2 மாசமா தமிழ் தக்கார் சேனல்ல தமிழ் மொழி, தமிழர் வரலாறு பற்றிய காணொலிகள் வெளிவரல. தமிழக வெற்றி கழகத்தினுடைய காணொலிகள் தான் தொடர்ந்து வெளிவந்துட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்துல எப்போ ஏன் சேர்ந்தேன் அப்படிங்கிறத இன்னொரு காணொலியில ரொம்ப விரிவா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த காணொலியில தமிழ் தக்கார் சேனல் உருவாவதற்கு மிக முக்கியமான நிகழ்வுகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கும் தமிழ் மொழி, தமிழர் வரலாறு பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறையவே தொடர்பு இருக்கு. அதனால அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை இந்த இடத்துல உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். அம்மா அப்பா எனக்கு வச்ச பேரு பாண்டியராஜன். நான் 12ஆம் வகுப்பு படிச்சு முடிக்கிற வரைக்கும் எல்லா சான்றிதழ்களையும் அந்த பேர் தான் இருந்தது. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற என்னோட அப்பாவோட ஊர்ல தான் என்னுடைய பள்ளி படிப்பை நான் முடிச்சேன். 2004ல சென்னைக்கு வந்து கல்லூரி படிப்பை ஆரம்பிக்கும் போது என்னுடைய உறவினர் ஒருவர் வந்து, நீ சென்னைக்கு புதுசா வந்திருக்கிற, அதனால உனக்கு புது பெயர் வச்சுதான் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்ராஜ் அப்படின்னு பெயர் வச்சாங்க. அந்த பேர் எனக்கு கொஞ்சம் புதுசா இருந்தது, பிடிச்சிருந்தது. அதனால நான் வந்து கெசட்ல அந்த பெயரை வந்து மாத்திட்டேன். அப்போ எனக்கு வயசு 19. தமிழ் மொழி, தமிழர் வரலாறு பற்றிய ஒரு பெரிய அளவுக்கு புரிதல் இல்லாத ஒரு காலகட்டம் அது. 2007ல என்னுடைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பை முடிச்சுட்டு சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டரா என்னுடைய வேலையை வந்து தொடங்கினேன். சாயங்கால நேரங்கள்ல, இரவு நேரங்கள்ல கொஞ்சம் அதிகமாவே நேரம் கிடைச்சது. அந்த நேரங்கள்ல வந்து வரலாற்று கதைகள், வரலாற்று நாவல்கள், பொன்னியின் செல்வன் இந்த மாதிரியான கதை புத்தகங்களை வந்து படிக்க ஆரம்பிச்சேன். 2009ல இலங்கையில நடந்த போர் வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளா அந்த காலகட்டத்துல இருந்தது. இது ஏன் நடந்தது, தமிழர்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிற அதை பத்தி தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் எனக்கு அதிகமா இருந்தது. அதனால தமிழர் வரலாற்று புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சேன். 2012ல எனக்கு திருமணம் நடந்ததுக்கு பிறகு குடும்பம், வேலை, கொஞ்சம் வரலாற்று புத்தகங்களை படிக்கிறது அப்படின்னு போயிட்டு இருந்தது. ஊர்ல எனக்கு சொந்தமா வீடு இருந்தாலும் சென்னையில ஒரு வீடு வேணும்னு நினைச்சு ஹோம் லோன்ல ஒரு வீடு ஒண்ணு வாங்கினேன். அதன் பிறகு வந்து MBA முடிச்சேன். அந்த காலகட்டத்துல வரலாற்று சம்பந்தமான நிறைய புத்தகங்களை விலைக்கு வாங்கி படிச்சேன். அலெக்சாண்டர், நெப்போலியன், ஹிட்லர், மகாத்மா காந்தியினுடைய சுயசரிதை, அதன் பிறகு தமிழ்ல வந்து நம்மளுடைய தொல்காப்பியம், திருக்குறள், பாரதியார், பாரதிதாசனுடைய கவிதைகள், அது இல்லாம சில சாகித்ய அகாடமி விருது பெற்ற புத்தகங்கள் அப்படின்னு நிறைய இந்த நாவல் கதை சம்பந்தப்பட்ட புத்தகங்களை அதிகமா படிச்சேன். எனக்கு அதுலதான் அதிகமா ஆர்வம் இருந்தது. என்னுடைய முதல் குழந்தை பிறந்தப்போ நல்ல ஒரு தமிழ் பேரா வைக்கணும்னு ஆன்லைன்ல பார்த்து ஒரு தமிழ் பேரா தேர்வு செஞ்சேன். இங்கதான் மிக முக்கியமான ஒரு திருப்பம். ஒரு வருடம் கழிச்சு நான் வச்ச அந்த தமிழ் பேர் வந்து அது தமிழ் பேர் கிடையாது, அது சமஸ்கிருதம் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஏமாற்றமா இருந்தது. ஏன்னா வந்து சர்டிபிகேட்ல, பர்த் சர்டிபிகேட்ல எல்லா இடத்துலயுமே அது வந்து பதிவு ஆயிருந்தது. அதன் பிறகு வந்து இது எப்படி நடந்தது அப்படின்னு நான் யோசிக்கும் போது, என்னதான் நம்ம வந்து தமிழ் வரலாறு நம்ம வந்து படிக்க ஆரம்பிச்சாலும் கூட தமிழ் மொழிக்கும் சமஸ்கிருதத்துக்குமான அந்த வேறுபாடு வந்து மொழி பத்தின அறிவு நமக்கு இருந்தா மட்டும்தான் இது வந்து சாத்தியம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப தெளிவா வந்து புரிஞ்சுது. அதனால அந்த சமயத்துல சங்க இலக்கியங்களுடைய விளக்க உரைகளை படிக்க ஆரம்பிச்சேன். 2018-19 இந்த காலகட்டத்துல புத்தகங்களை விலைக்கு வாங்கி படிக்கிறதுக்கு பதிலா ஆன்லைன்ல PDF வடிவத்துல இருக்கிற புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சேன். தமிழ் மொழி பத்தின இலக்கிய புத்தகங்களை படிக்க தொடங்கின அந்த சமயத்துல தமிழ் அண்ணல் எழுதின நாகசாமியின் பழுதடைந்த கண்ணாடியும் பார்வை கோளாறுகளும் அப்படிங்கிற ஒரு புத்தகம் தான் நான் முதல் முதல்ல தமிழ் மொழி பத்தின ஒரு ஆய்வு புத்தகத்தை படிச்ச நேரம் அது. அந்த புத்தகத்தை படிச்சதுக்கு பிறகு தமிழ் மொழிக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இடையிலான எந்த அளவுக்கு ஒரு வேறுபாடு இருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட களம் வந்து தொடர்ந்து எப்படி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த புத்தகத்துல தொல்லியல் துறை அறிஞரான நாகசாமி அப்படிங்கிறவர் வந்து தமிழ் மொழியை இழிவுபடுத்துகிற விதமாக தமிழ் மொழியினுடைய வரலாற்றை, தமிழர் வரலாற்றை திரிவுபடுத்தி எப்படி அந்த புத்தகத்துல எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப விரிவா வந்து விளக்கி இருந்தார். அந்த புத்தகத்தை படிச்சதுக்கு பிறகுதான் எனக்கு தமிழ் மொழி சமஸ்கிருதத்துக்கும் இடையிலான அந்த வேறுபாட்டை உணர முடிஞ்சுது. 19ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டுகள்ல வாழ்ந்த தமிழ் அறிஞர்களுடைய புத்தகத்தை ரொம்ப தீவிரமா படிக்க ஆரம்பிச்சேன். பாரதியார், பாரதிதாசன் தொடங்கி திருவிக்கா, நமச்சிவாய முதலியார், அதன் பிறகு அயோத்திதாச பண்டிதர், மறைமலை அடிகள், இவங்களுடைய புத்தகத்தை அந்த நேரத்துல படிக்க ஆரம்பிச்சேன். அது படிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு வரலாற்றுல தமிழர்களுடைய தமிழ் மொழியினுடைய நிலைமை எப்படி இருக்குது, ஆனா நிகழ்காலத்துல நம்ம தமிழர்கள் தமிழ் மொழியினுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான ஒரு வித்தியாசத்தை என்னால உணர முடிஞ்சது. பொதுவாக நம்ம நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய வேலை, நம்மளுடைய படிப்பு, இதை பத்தின ஒரு கவனம் தான் நமக்கு இருக்கே தவிர நம்ம யாரு, நம்மளுடைய முன்னோர்கள் யாரு, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற அந்த வரலாறு பத்தின ஒரு புரிதல் இல்லை. அப்போ நம்மளுடைய சுய தேவைகளை மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு சமூகமாக கடந்த ஒரு 75 ஆண்டுகளா வந்து இருக்கிறோம். இது எல்லா குடும்பங்களையும் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு விடயமா இருக்கு. அதை தான் வந்து நான் ஆளப்போறான் தமிழன் அப்படிங்கிற டைட்டில்ல வரலாறு முக்கியம் ஏன் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி ஒரு காணொளி, முதல் காணொலியா வந்து வெளியிட்டு இருந்தேன். அந்த காணொலி நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம பாருங்க. வரலாறு வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து கட்டமைக்குது அப்படிங்கறத பத்தி அந்த காணொலியில ரொம்ப விரிவா வந்து விளக்கியிருக்கேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மொழி, சாதி, மதம், வரலாறு எல்லா இடங்கள்லயுமே வந்து பொய்யான தகவல்கள் நிறைய இருந்ததை அந்த 2018-19 அந்த காலகட்டத்துல நான் வந்து உணர்ந்தேன். தமிழ் மொழி, தமிழர் வரலாற, உண்மையான வரலாற மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்டதுதான் தமிழ் தக்கார். 2020 2021 என்னுடைய குடும்ப பொருளாதார நிலை வந்து சரியா இல்லாததுனால குடும்பம், வேலை, ஹோம் லோன் இது எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருந்ததுனால என்னால தொடர்ந்து வந்து தமிழ் தக்கார் சேனல்ல காணொலியில போட முடியல. வேலையில மட்டும்தான் நான் வந்து கவனம் செலுத்த முடிஞ்சது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இல்ல ஒரு 1.5 மணி நேரம் மட்டும்தான் எனக்கு இருந்தது. அந்த நேரத்துல மட்டும்தான் தொடர்ந்து தமிழ் மொழி, தமிழர் வரலாறு பற்றிய புத்தகங்களை வரலாற்று ஆய்வு நூல்கள்ல தொடர்ந்து வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய மனசுல இருந்த ஒரே ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்துல என்னுடைய இந்த பொருளாதார நிலைகள் எல்லாம் சரியானதுக்கு பிறகு தொடர்ந்து தமிழ் தக்கார் சேனல்ல தமிழ் மொழி, தமிழர் வரலாறு பற்றிய காணொலிகள் வந்து போடணும், மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் எனக்குள்ள இருந்தது. 2019லயே என்னோட பேரை மறுபடியும் மாத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள அதிகமா இருந்தது. ஆனா அந்த சமயத்துல அதற்கான சூழ்நிலை வந்து அமையல. அதன் பிறகு வேலை, குடும்பம் அப்படின்னு கொஞ்சம் பொருளாதார நிலைமைகளை சரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததுனால அதை நோக்கி அப்படியே வந்து செயல்பட ஆரம்பிச்சுட்டேன். 2025 ஏப்ரல்ல என்னோட பேரை வந்து மாத்தினேன். அதன் பிறகுதான் வந்து தமிழ் தக்கார் சேனல்ல தொடர்ந்து காணொலிகளை நான் வந்து வெளியிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டுல நம்ம வந்து இருக்கிறோம், தமிழரா வந்து பிறக்கிறோம், பிறப்பின் அடிப்படையில தமிழ் மொழி தான் நம்ம வந்து பேசுறோம். அப்போ நம்மளுடைய அடையாளம் அப்படிங்கிறது வந்து தமிழ் தான். அப்போ அந்த தமிழ்ல தான் நம்மளுடைய பேர் இருக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப ரொம்ப தீவிரமா வந்து உணர்ந்தேன். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம தமிழர்னு நம்மளை வந்து சொல்லிக்க முடியும். உலகத்துல எந்த ஒரு இனமாக நீங்க எடுத்துக்கிட்டாலும் அந்த இனத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படுவது அப்படிங்கிறது வந்து மொழிதான். அப்போ இனம் அப்படின்னு நம்ம ஒரு விடயத்தை பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சாலே அந்த இனத்துக்கான சொந்தமா ஒரு மொழி இருந்தாதான் நம்ம இனம்னே சொல்ல முடியும். இங்க வந்து திராவிடம் அப்படின்னு நம்ம ஏன் வந்து சொல்ல கூடாது, நீங்க வந்து தமிழர்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், திராவிடம் அப்படிங்கிறதுக்கான மூல மொழி அப்படிங்கிறது வந்து கிடையாது. அது வந்து திராவிடத்தினுடைய மூல மொழி பத்தி ஏற்கனவே இன்னொரு காணொலி வந்து கொடுத்திருக்கேன். அயோத்திதாசருடைய வரலாறை பத்தின அந்த காணொலியில திராவிடத்தினுடைய மூல மொழி எது, அது எப்படி வந்து செயல்படுது அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே ஒரு காணொலி கொடுத்திருக்கேன். அந்த காணொலியை நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம அதையுமே முழுசா பாருங்க. 2025 ஏப்ரல்ல கெசட்ல என்னோட பேரை மாத்திட்டாலும் கூட முதல்ல மாத்தினது ஆதார் தான். ஆதாருக்கே கிட்டத்தட்ட ஒரு 90 நாட்கள் வந்து காத்திருக்க வேண்டி இருந்தது. ஏன்னா 90 நாள் கழிச்சு தான் என்னோட பேர் வந்து மாறி வந்துச்சு. அதன் பிறகுதான் என்னுடைய கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் எல்லாமே நம்ம வீட்டுல பயன்படுத்துற இபி பில்லு, கேஸு, அதன் பிறகு வந்து voter ID card, ration card, அதன் பிறகு வந்து டிரைவிங் லைசன்ஸு, பேங்க்கு, பாஸ்போர்ட்டு எல்லா இடத்துலையுமே வந்து மாற்ற வேண்டியது இருந்தது. இதை வந்து எல்லாமே ஒன் பை ஒன்னா மாத்தி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் ஆயிருச்சு. அதாவது ஆதார்ல மாத்துறதுக்கு 90 நாள், ஆதார்ல மாத்துனதுக்கு பிறகு இதெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 60 நாள். அதனாலதான் கடந்த ஒரு 2 மாதமா என்னால தொடர்ந்து காணொலிகளை வெளியிட முடியல. அது மட்டும் இல்லாம என்னோட சொந்த காரணங்களுக்காக நான் நிறைய பயணம் வந்து போயிட்டு இருந்தேன். அதனாலயும் நேரம் வந்து கிடைக்காம இருந்தது. எந்த இனத்தை சார்ந்தவரா நம்ம இருக்கிறோமோ அந்த இனத்துலதான் அவங்கவுங்க பேரை வந்து வச்சிருக்காங்க. இதுதான் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் நம்ம தமிழன்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்மளுடைய பேர்ல வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் தான் இருக்கு. சரி, சமஸ்கிருதத்துக்கும் தமிழருக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே வேறுபட்டது. ரெண்டுத்தினுடைய சித்தாந்த கருத்துக்களும் வேறுபட்டது. இதை பத்தின நிறைய வீடியோக்கள் இதுக்கு முன்னாடியே நான் வந்து கொடுத்திருக்கேன். 2025ல தமிழ்நாட்டுல பிறக்கிற ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னா முதல்ல செய்யற விஷயம் ஆன்லைன்ல இருக்கக்கூடிய தமிழ் பேரை தான் நம்ம வந்து பாக்குறோம். tamil baby names அப்படிங்கிற பேர்ல நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு. பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி நிறைய குழந்தை பேர்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இதுல 90ல இருந்து 95% வந்து அது வந்து சமஸ்கிருத பெயர்கள் தான். அது பார்க்கறதுக்கும் உச்சரிப்பதற்கு கூட அது தமிழ் பேர் மாதிரிதான் இருக்கும். ஆனா அதனுடைய அடிப்படை, அதனுடைய மூல மொழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சமஸ்கிருதமா தான் இருக்கும். இந்த புரிதல் இல்லாமையே வந்து நம்ம நிறைய பேர் வந்து சமஸ்கிருத பேரா வந்து தேர்வு செஞ்சிடறோம். தமிழ் மொழியில நம்ம தூய தமிழ் பேரை வைக்கிறதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவா இருப்பதற்கு காரணம் இந்த ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான். அதனால தமிழ் தக்கார் சேனல் மூலமா தூய தமிழ் பெயர்களை வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்து உருவாச்சு. இது 2019லயே வீழ்ச்சி பாதையில் தமிழ் மொழியும் தமிழர்களும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு காணொளி வெளியிட்டிருந்தேன். அதுல நம்ம இந்த மாதிரி தூய தமிழ் பேரை வைக்கிறதுக்கு என்னெல்லாம் செஞ்சா நல்லா இருக்கும்ங்கிற ஒரு ஐடியாவும் அந்த இடத்துல கொடுத்திருந்தேன். ஆனா அதை வந்து இப்போ நம்ம செயல்படுத்தினா நல்லா இருக்கும்னு எனக்கு வந்து தோணுது. அதனால தமிழ் தக்கார் சேனல் மூலமா ஒரு வெப்சைட் ஒண்ணு ஆரம்பிச்சு அதுல தூய தமிழ் பெயர்கள் வந்து இருக்கிற மாதிரி இடம்பெற செய்யணும். இதுதான் நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வு. இதை வந்து நான் தனியா செய்யறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கடினமான வேலையா தான் இருக்கும். ஏன்னா தமிழ் மொழி, தமிழர் வரலாறு பற்றிய தொடர்ந்து பல காணொளிகளை நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து வெளியிட இருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த வேலையும் சேர்ந்து செய்யும் பொழுது கொஞ்சம் இல்ல நிறையவே கடினமா தான் இருக்கும். அதனால எனக்கு என் கூட படிச்சவங்க, என் கூட வேலை பார்த்தவங்க, என்னுடைய நண்பர்கள், அப்புறம் வந்து என்னுடைய உறவினர்கள், பொதுமக்கள் எல்லா தரப்புக்கிட்டையுமே நான் ஒரு வேண்டுகோளா இந்த நேரத்துல வைக்கிறேன். நீங்களும் இதுல வந்து ஒரு உறுப்பினரா சேரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, தமிழ் மொழி மேல உங்களுக்கு வந்து ஒரு பற்று இருக்கு, தமிழ் பேரை வந்து புதுசா உருவாக்குறதுல நீங்களும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதுல இலவசமாகவே வந்து உறுப்பினரா சேர முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய பேரு, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய முழு முகவரியோட arulpandiarasan@gmail.com அப்படிங்கிற கீழே காட்டுற இந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய பதிவை வந்து நீங்க அனுப்புங்க. நம்ம தொடர்ந்து இணைந்து நம்ம செயல்படலாம். இந்த காணொளி மூலமா எல்லார்கிட்டையும் மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். என்ன, இனிமேல் வந்து சாம்ராஜ்னு கூப்பிடாம அருள் பாண்டியராசன் அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் ரொம்பவே மகிழ்ச்சியா இருப்பேன். தமிழ் மொழியில பேர் வைக்கல அப்படின்னா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய காணொளிகள்ல ரொம்ப விரிவா நம்ம பார்க்கலாம். இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.